அடுத்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சார்பாக மாண்புமிகு தமிழக முதல்வர்களுக்கும் அவர்களுக்கும் அமைச்சர் பெருமக்களுக்கும் அனைத்து கட்சி தலைவர்களுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் எங்களுடைய பணிவான வணக்கங்கள் பாட்டாளி மக்கள் கட்சி சார் பொறுத்தவரை இந்த கூட்டம் அவசியம் அவசரமும் அதற்கு முக்கிய காரணம் சமீபத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அவர்கள் கோவையிலே நாங்கள் மறுசீரமைப்பில் தமிழ்நாட்டிற்கு ஒரு தொகுதி கூடும் குறைக்க மாட்டோம் என்று அழுத்தம் திருத்தமாக சொன்னார் ஆனால் இதே கருத்து உத்தரப்பிரதேசம் பீகார் போன்ற வட மாநிலங்களுக்கு நாங்கள் எவ்வளோ உயர்த்துவோம் என்று சொல்லவில்லை இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால் மத்திய அரசு அவர்களுக்குள் இந்த மறுசீரமைப்பை பேசிக்கொண்டிருக்கின்றார்கள் என்று தெள்ள தெளிவாக தெரிகிறது அதனால்தான் இந்த கூட்டம் அவசியமானது முதல்வர் அவர்கள் இதை அத்துணை மாநில தென் மாநில முதலமைச்சர்களை நேரிலே சந்தித்து இது ஒரு அழுத்தம் தொடர்ந்து இதை சட்ட ரீதியாகவும் அரசு ரீதியாகவும் கொடுக்க வேண்டும் என்று எங்களுடைய பாட்டாளிமற்றினுடைய கருத்தாக நாங்கள் சொல்கின்றோம்